திருக்குறள் ஒரு உணர்வு பெற்ற மனிதனின் நூல். எப்பவுமே அந்த ஆள் பேசும்போது எடுத்தோடனே ஒரு உணர்வு பெற்ற மனிதன், தன்னை புரிந்து கொண்ட ஒரு மனிதன் இந்த சமூகத்துக்கு நல்லது செய்யணுன்ற நோக்கத்தில் எழுதப்பட்ட ஒரு நூல் திருக்குறள். பெரும்பகுதி எழுதுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பெரிய நான் பேச்சாளர், நான் ஒரு பெரிய அப்பாட்டாக்கரு அப்படின்னு காமிச்சது தான் இருக்கும். எழுத்தாளர்கள்லாம் எப்படி எழுதுறாங்கன்னா தன் ஈகோ சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, எழுதுறாங்க. சின்னதாக ஒரு கம்பல் போட்டுன்னு ஆட்டி ஆட்டி காமிச்சுன்னு ஆமாம் போடா. ஒரு பைக் வாங்கிட்டா சுற்றி சுற்றி வந்து நிற்பான். ஒரு டிஷர்ட் வாங்கிட்டா இல்லை அதெல்லாம் பண்ணின்னு இருக்குது, பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த மாதிரி கிடையாது. எனக்கு எழுதி தெரியும், எனக்கு எழுதி தெரியும், நான் ஜெயிலுக்கு போகிறேன், நான் ஜெயிலுக்கு போகிறேன், அது கிடையாது. இது நான் உணர்ந்தேன், நீ உணர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. உன்னில் நான் விசேஷமானவன் இல்லை, நீயும் கூட விசேஷமானவன். இதெல்லாம் நான் பண்ணதுனால விசேஷமானவனாக இருந்தேன், நீயும் என்ன பண்ணு, இதெல்லாம் பண்ணு, நான் இதெல்லாம் புரிஞ்சு வச்சுக்கிறேன், நீயும் அதெல்லாம் புரிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்கிறார். வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் முன் மேகா பகை. ஒரு பகை கொள்வதற்கு கூட என்ன இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இளைச்சவனை பார்த்து அவனை கூட ஏய் அப்படின்லாம் சண்டை போட்டு பெரியவனை பார்த்து பம்புறது, அப்படி செய்யக்கூடாது. சண்டை போட்டால் எல்லாரும் கூட போடணும். அதனால் நம்மளோட பலகீனமானவர் கூட சண்டை போடுறது, குள்ளமாக பார்த்து ஒல்லியாக பார்த்து அவரை கூட சண்டை போடுறது, குண்டை பார்த்து வானப்பா அப்படின்லாம் விட்டுறக்கூடாது. போட்டால் சண்டை யாரை கூடவும் போடணும், எல்லோரும் கூட போடணும். அது விட்டு விட்டு இதுங்க இப்போ சின்னவங்களாக பார்த்து இலக்காரமானவங்களாண்ட போய் சண்டை போட்டு பெரியவங்களாண்ட போய் சண்டை போடலாம், நியாயமா அது? அது பார்த்து அந்த மாதிரி அது இருந்தால் அது பேர் என்ன இல்லை, பகைக்கு ஒரு சிறப்பு இல்லை. பகைக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அதான் சொல்லுவாங்க, நீ வந்து உன்னுடைய எதிரியை தேர்ந்தெடுத்துக்கிற பற்றியா அது உன்னுடைய வளர்ச்சியை தேர்ந்தெடுக்கலாம். நீ யாரை எதிரியை ஆக்கிக்கிறியோ அதை பொறுத்து உனக்கு வளர்ச்சி இருக்குது. நீங்கள் டார்கெட் பண்ணுறாள் இவனை விட நான் நல்லா பாடணும், நான் அதை பாடுகிற பாவம் ஸ்டேஜில் போய் ஏதோ யாருன்னா கத்தந்தி திருப்பி கத்தின்னு கொடுக்குறது, அவரை டார்கெட் பண்ணிங்கன்னா என்ன ஆவீங்க நீங்கள்? யார் ஹையஸ்ட்டாக பாடுறாங்க, யாரா இங்கே வாங்கணும், அவங்கள விட கிராஸ் பண்ணணும். அப்போ எதிரியை தேர்ந்தெடுக்கும் போதே நீங்கள் என்ன ஆயிடணும், விசேஷத்தை அறிவு ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கும் போதே நீங்கள் என்ன ஆகிடுவீங்க, விசேஷமான. சில பேர்லாம் நீங்களாம் சண்டை போட முடியாது, காற்றுக்கிட்ட போய் சண்டை போட முடியாது, போட முடியாது. நீங்கள் சில பேர்லாம் எதிரியாலாம் ஆக்கிக்க முடியாது. அதுக்காக நீங்கள் எல்லோரும் எதிரி ஆக்கிக்கலாம், நான் பாரு உன்னை விட பேசுகிறேன்லாம் சாத்தியம் இல்லை, சில இடத்துல சாத்தியம் இல்லை. ஆனால் சின்னவங்க, உங்களோட சின்னவங்க மேலே சண்டை போட்டாங்க. 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன்கிட்ட போய் காலேஜ் படிக்கிற சண்டை போடலாமா? ஏன்டா டேய் இவன் வயசுனா இவன் வயசுனா ஏன்னா அறிவுதாடா கேட்க மாட்டான் அப்பங்கிறேன். அதை தான் சொல்கிறேன் ரொம்ப எளிமையாக. எப்படி சொல்லுவாங்க தானேப்பா, என்ன 10வது படிக்கிற என்னப்பா 4ஆம் கிளாஸ் படிக்கிற பையனை போய் அடிக்கிறியே, போய் 12ஆம் கிளாஸ் படிக்கிற போய் அடியாம பார்க்கலாம் இல்லை, பிச்சை எடுத்துருவா இல்லை, குழந்தை பையனை போய் அடிக்கிறியே, உனக்கு எதனா அறிவுக்குதா, எருமை கடா வயசாகிட்டுக்குதே. அதான் சொல்கிறாரு.
அப்படி சொல்லாமல் என்ன பண்ணுறாரு, அவருடைய நடையில சொல்லி வச்சுக்கிறார். அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. பகைமாட்சின்னா அன்பு இல்லாதவனுக்கு பகை ரொம்ப எளிமையானது. சும்மாவே வந்துடும். அவன் வந்து பகையில் வந்து விசேஷமானவர் கிடையாது. அன்பில்லாதவர் வந்து ஆன்ற துணை இல்லாதவன், நல்ல துணை இல்லாதவன்கிட்ட போய் சண்டை போடலாமா? அவங்ககிட்ட என்ன பண்ண முடியாது, பகையை நம்ம வச்சுக்கூடாது. தான் தூவான், சுய அறிவே இல்லாதவன், பைத்தியக்காரங்கிட்ட போய் சண்டை போட்டுனுக்குமா? அவனுக்கு ஒன்று என்பறியும் எதிலான் துப்பாங்களாம். அவனு ஒன்று அது துப்பு கேட்டவன்பா, அவங்ககிட்ட போய் அதுவே ஒரு வெண்ணெய், அதுக்கிட்ட போய் சண்டை போட்டுனுக்கிறியாடா வெண்ணெய், உனக்கு அறிவு இல்லை கேட்பாங்க தானே. இதே தான் நம்ம ஊரில் லோக்கலில் பேசுறது அவர் கொஞ்சம் காஸ்ட்லியாக பேசிட்டு போகிறார், அவ்வளோதான். ஏன்டா வெண்ணெய் உனக்கு அறிவு இல்லை, அதே ஒன்றும் இல்லாத வெண்ணெய், அது கூட போய் சண்டை போட்டுனுக்கிறியே, அதுவே தலை காஞ்சி போயிட்டு இருக்குது இல்லை, அதுவே எண்ணெய் தேய்க்கிறதே இல்லை, தலை காஞ்சி போய்க்குது, அது கூட போய் சண்டை போட்டுனுக்கிறியே, நியாயமா இல்லை கேட்பாங்க. அதையும் சொல்கிறார். அஞ்சும் அறியான் அமைவிலான். அஞ்சும் அறியான். சில பேருக்கு வந்து தெரியாது எது நம்மளை ஆட்டி படைக்குது, எதனால் நம்ம வாழ்கிறோம், அதெல்லாம் தெரியாது. ஈகலான் தஞ்சம் எலியான் பகைக்கு. அவன் தான் பகைக்கு சாதாரணமானவன் ஆயிடுவான். ரொம்ப பகை போடுறது யார் மேலாம் நமக்கு வெறுப்பு வரும்னு கேட்டால் அறிவு இல்லாத முட்டாள் மேலாம் என்ன ஆகிடும் நமக்கு? கட்டாயம் கோவம் வரும். என்னடா எதை சொன்னாலும் தப்பு தப்பாக செய்கிறான், இப்படி செய்யணும்னா அப்படி செய்வோம், அப்படி செய்யணும்னா இப்படி செய்வோம், பார்த்துங்களே எதை செஞ்சாலும் தப்பாகவே இருக்குது, என்ன ஆகும் நமக்கு? ஒரு டென்ஷனு தான், பகை தான். இது அது வந்து புரிஞ்சுக்கணும். ஓ அது அங்கே சரக்கே இல்லை, அதுக்கிட்ட போய் சண்டை போட்டு என்ன பண்ண முடியாது, நேரத்தை வேஸ்ட் பண்ணுறாதீங்க. நீங்கான் வெகுளி நிறையிலான் எஞ்ஞான்றும் யாங்கானும் யாருக்கும். நீங்கான் வெகுளி எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்களா, எப்போ பார்த்தாலும் சிரிச்சு சிரிச்சுன்னே போகிறான். ஏன்னா டென்ஷன் அவருக்கு எப்போ பார்த்தாலும். டாக்டராகவே பார்த்து டாக்டராகவே எது டாக்டராகவே வந்து இருப்பான். சில பேர் மனுஷனாவே ஆக மாட்டான் கட்சி வரைக்கும். தூக்கத்தில் கூட எந்த டெலஸ்கோப் கூட இருந்து பருப்பு இருக்குது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆஃபீஸர் அவர். கொஞ்சம் எளிமை இருக்கணுங்க வாழ்க்கையில். முன்னாடி வாடா போடணும் கூப்பிடணும், இல்லைன்னா வேஸ்ட்டு. நீங்கள் எல்லாருமே உங்களை சார்னு கூப்பிட்டு போர் அடிக்காது உங்களுக்கு இல்லை? எல்லாருமே உங்களை பார்த்து அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு இருந்தால் மரியாதையாக இருக்கும். அது மரியாதைக்கு வேஸ்ட்டாக போடும். நம்மளை பார்த்து சில பேர் பேர் சொல்லி கூப்பிடணும், சில பேர் பொறுக்கி எச்சக்கலை நாயன் கூட கூப்பிடணும் நம்மளை. அப்போ தான் ஒரு கிக் இருக்கும். ஒன்றுமே இல்லை, எப்போ பார்த்தாலும் மரியாதையாக பேசிக்கிறான், நம்மக்கிட்ட எப்படி இருக்கான், வேஸ்ட்டு வாழல நம்ம. அப்போனா கொஞ்சம் இலக்காரமாக வாழ்ந்து பார்க்கணும். நீங்கள் ஆண் வெகுளி எப்போ பார்த்தாலும் டென்ஷனாக இருப்பார். நான் சேர்த்து நம்ம இல்லை ஒன்றும் பேசவே முடியாது. அவர் கூட போய் என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் பகை கொள்றதுக்கெல்லாம் அதுக்கான தகுதி உள்ள ஒன்று. ஆனால் வழி நோக்கான் வாய்ப்பன செய்யான். நல்ல வழி நோக்க மாட்டான். சரியான வழி எது, சரியான பாதை எது, நிறைய பேருக்கு புரியத்தே இல்லை. யோக யோக சாய வைக்க பூச்சி பூத பூதே சாய விசேஷமான ஒரு இன்னர் சயின்ஸ் ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டுக்கிறார். இப்போ இவ்வளோ பெருசாக ஒரு லிங்கத்தை அடிச்சது பத்தாம இப்போ வந்து சிவனை வந்து வச்சுக்கிறாரு. ஆதி யோகி அவர்.
பேசலாம் நம்ம எப்படி இதுன்றதெல்லாம். வழி நோக்கான், எது வழி, எப்படி நம்ம அடைய முடியும், எங்கே நம்ம போகிறோம், எங்கேருந்து வந்தோம், தீர்க்கணமாக நம்ம புரியணும். இல்லை நம்ம முன்னாடி தாத்தாங்கெல்லாம் சொல்லிடுறாங்க, அதெல்லாம் கூட பற்றி பண்ணின்னு போயிடலாம். நல்ல தாத்தாங்கெல்லாம் சொல்லிட்டு போயிடறாங்க. சரியான வழிகாட்டுதல் உள்ள நல்ல நூல்கள்லாம் தமிழில் இருக்குது, நல்ல நூல்கள் இருக்கு. இவரே கூட சொல்கிறாரு எது என்ன எப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு. தவம் செய்துன்னா என்ன சொல்கிறார் தெரியுமா? அவரே தவம் செய்வார் தன் கருமம் செய்வார், தன் செயல்களை செய்கிறவர். எது நான் செய்ய வேண்டிய வேலையோ அதுங்களெல்லாம் நான் செஞ்ச அது பேர் என்ன? தவம் செய்துன்னா உட்காந்துக்கிறான். கல்லாக படுத்திருந்தும் கழித்தவர் யாரும் இல்லை, கைகால்கள் போன பின்னே அழுவதில் லாபம் என்ன? இல்லை சொம்மனா உட்காந்து என்ன செய்ய முடியும்? காலிருந்து சாயந்தரம் வரைக்கும் மூச்சு விட்டுனுக்குறது என்ன ஆக முடியும்? அதுதான் பிள்ளைங்களாம் போய் போகுது. ஐயோ தவம் பண்ணுறதுனா கதை முடியணும் உங்களுக்கு, பொண்டாட்டி பிள்ளைலாம் இல்லாமல் என்ன உங்களுக்கு, சாமியாராக போகணும் உங்களுக்கு, என்ன இது? இல்லை மூணு துண்டு பொழுது கோமணம், மேலே ஒரு துண்டு மேலே ஒரு துண்டு, அவ்வளோ தானே. ஐயோ எவ்வளோ டிஷர்ட்டு, எவ்வளோ கலர் கட்டுற ட்ரெஸ்ஸுங்க, விதவிதமாக ட்ரெஸ் இல்லை அக்கடான்னு கூட போட்டுக்கிறதுக்கு ஆசையாகுது. இப்போ என்ன இது விதவிதமாக வருதாங்க ட்ரெஸ்ஸுங்க, போடுறது இல்லாமல் என்னடா இவனுங்க ஆன்மீகமே அசிங்கமாக போச்சு இப்போ. ஆனால் இருந்தாலும் இப்போ சொல்லிட்டு போயிடாரு, கருமம் தவம் சேர்த்துனா தன் கருமம் சேர்த்து, வழி நோக்கான், எது வழின்னு நோக்கான். வாய்ப்பன செய்யான், நல்ல நல்ல வாய்ப்புங்கள்லாம் கிடைக்கும். குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிற்க வைத்தாலும் என்ன வாய்ப்பு கொடு முட்டாளுக்கு என்ன பண்ண முடியும்? என்ன செய்வான் அவன் அதை வச்சுன்னு? அறிவாளிக்கு நீ வாய்ப்பு கொடுக்க தேவையில்லை, தேடி கீடி கண்டுபிடிச்சி அவனே பிடிச்சி ஈர்த்துட்டு வந்துடுவான். இல்லை முட்டாளுக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் முன்னேற மாட்டான். அதையும் சொல்றார். பழி நோக்கான், எது பழின்றதையும் பண்ணான். பண்பிலான் பற்றார்க்கு இனிது. அந்த மாதிரி ஆளுங்களை நீங்கள் பற்றாமல் இருக்கிறது ரொம்ப இனிது. அவனை பகையாக கூட போய் பற்றக்கூடாது, அவனை கூட சண்டை கூட போராட்டி கூட போகக்கூடாது. சண்டை யாரை கூடலாம் போகக்கூடாதுன்னு சொல்லுங்கிறான் இவ்வளோ நேரம். நீங்கள் மச்சக்கூடாது. ஓ என்னடா இது, யாரை கூட நீ பகை உணர்வு பாராட்டாத. சுற்றி பார்த்தீங்கன்னா யாரை கூட பகை உணர்வு யாருமே தகுதி இல்லாத ஆகிடுவான். நீ இருந்தாலும் பேசுறதெல்லாம் கேட்டுனே வந்தீங்கன்னா சண்டை போகிறதுக்கு ஒருத்தன் கூட இருக்க மாட்டான் நம்மகிட்ட. முடிஞ்சால் நம்ம நம்மளை கூட தான் சண்டை போட்டுக்கணும். அது ஒரு விசேஷம். நீங்கள் உங்களுக்குள்ள முரண்பட்டு நீங்கள் இன்னொரு சைடு நின்று போய் உங்களை கேள்வி கேட்டு பாருங்கள். எப்போதுமே நீங்கள் உங்களை அறிவாளியாகவே பார்த்துக்கிறீங்க. ஒரு கணம் நீங்கள் உங்களை முட்டாளாக பார்த்து கேள்வி கேளுங்க. நான் முட்டாளாக இருக்கிறேன்னா, நான் எங்கன்னா தவறு செய்கிறேனா அப்படின்னு யார் கேட்கணும்? என்ன நானே கேட்கணும். இதை பிரித்தியார் நம்மக்கிட்ட கேட்கறதுக்கு தைரியம் இல்லாமல் இருக்கிறாங்க. நம்ம வர அலோவ் பண்ணுறது இல்லை. ஏய் முட்டாள்னா நம்ம ஒன்றும் டென்ஷனாக தான் ஆகிடுவோம். ஏங்க முட்டாள் கேட்க மாட்டோம். சரி சரி எப்படி கண்டுபிடிச்சிட்டிங்க? நம்ம கண்டுபிடிச்சிட்டு வச்சிருந்தோம்னா என்ன ஆகிடும்? உங்க நான் பெரிய முட்டாள் தான், லூஸ் இல்லையா பின்ன, வேலை நேரத்தெல்லாம் விட்டு புட்டிங்க வந்து உட்காந்துட்டு பேசிங்க இருந்தேன். எனக்கு தெரிஞ்சிச்சு, உங்களுக்கு இப்போதான் தெரிஞ்சுதா?
டென்ஷனே ஆக மாட்டோம். ஏன்னு நம்மளே கண்டுபிடிச்சிட்டோமே, நம்ம முட்டாலும் நம்ம கண்டுபிடிச்சா என்ன பண்ண மாட்டோம், ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டோம். நீங்கள் கொஞ்ச நாள் என்ன பண்ணுங்க, உங்களை நீங்களே பேசி பாருங்க. இன்னொரு ஆங்கிள், நம்ம சைடு தப்பு இருக்குமா, எதிராளி நம்மளை திட்டினாருனாக்கா அவர் சைடு ஒரு நியாயம் இருக்குமா, அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தையும் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் யோசிங்க. அவர் பக்கமும் சரியாக இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அங்கே ஒரு ஆங்கிள்லேருந்து பாருங்கள் பிரச்சனைகளை, அந்த ஒரு ஆங்கிள்லேருந்தும் பார்த்து நீங்கள் சொல்ல. அதுக்குன்ட்டு மட்டமானவங்களாங்கிறான், நீங்கள் போய் அந்த ஆங்கிளில் போய் நிற்கவே முடியாது. அங்கெல்லாம் போய் நின்று போகிறீங்க, அவன் நின்னுக்கிறது சாக்கடையாக இருக்கும். அங்கே போய் நின்னீங்கன்னா நீங்கள் போய் கேவலமாகிடுவீங்க. சில இடத்துக்கெல்லாம் போகக்கூடாது. நீங்கள் நான் சொல்கிறேன்ட்டு சாமி நீங்கள் தானே சொன்னீங்க, சேத்துல இறங்கி பார்த்தேன், மூழ்கிடுவீங்க அப்புறமா. அதுவும் கூட தப்பு. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். காண சினத்தான் கழிவெறும் கழையான் பேணாமை பேணப்படும். சும்மாவே பார்க்காததுக்கெல்லாம் கூட கோவப்படுறதுங்க. முதல்ல இருக்கிறவன் டென்ஷனாக இருந்தார் எப்போ பார்த்தாலும். இவர் எதை பார்த்தாலுமே சினந்து சினந்து எழுந்துக்கிறது, காணவே இல்லை. ஆனால் டென்ஷனு. பார்க்காத எதிரிங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்களா சில பேருக்கு. சில பேர் கடவுளே தெரியாது, ஆனால் கடவுள் திட்டுன்னு இருப்பான். கடவுள் என்னன்னே புரிஞ்சிக்கல, அறிவு கெட்ட முண்டம், மழை பெய்ய வைக்குது பாரு, மழை பெஞ்சா எப்போ எப்படி மழை பெய்யுன்னே தெரியல, என்னத்த செய்யுது இல்லை. எனக்கு 10 குழந்தைய கொடுத்துட்டான், அவர் தான் வந்து என்ன போய் ஒரு 10 குழந்தை கொடுத்துட்டானா, ஏன்னா என் பிள்ளை முட்டாளா பிறக்க வச்சுட்டான், இல்லை என்ன முட்டாளா ஆக்கிட்டான். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும், இதுங்கெல்லாம் ரொம்ப ஆழமானது. கொடுத்தும் கொழல் வேண்டும் மற்ற அடுத்திருந்து மானாத செய்வான் பகை. நல்ல பகையை கொடுத்துனாச்சும் துட்டு குத்தி என்ன கூட சண்டை போடுப்பா, வா தர்க்கம் பண்ணு, வா என்ன கூட சண்டை போடு, துட்டு குத்து போடணுமா யார கூட. கொடுத்தும் கொழல் வேண்டும் மன்ற அடுத்திருந்த மானாத செய்வான் பகை. மன்றத்திலே இருந்துன்னு சும்மா அப்படி மதிப்புக்குரியமான கம்பீரமாக வாழ்ந்துனுங்கிறான்ல, பேச்சாற்றல் உண்டு அப்படி இப்படி தானே, அவனை கூட துட்டு குத்தி என்ன கூட சண்டை போடணும். ஏன்னா நம்ம பாலிஷ் ஆகிடுவோம். நக்கீரா கேட்குறாருல்ல, என் பாட்டில் குற்றமா, நீ யாரன்னா இருறாப்பா கைத, நீயே முக்கன் ஆயிடு, முக்கன் முதல்வா நீயே ஆயிடு. ஆனால் என்ன இல்லை, நீ எது சரி கிடையாது, குற்றம் அங்கும் புழுதி போல அருவாளில் நெய் பூசி பங்கம் படவிரண்டு கால் பரப்பி சங்கதனை கீர்க்க. என்ன சொன்னான் தெரியுமா? டாய் மாடு இருக்கிற பையன் நீ பார்த்து என்ன சொல்றியா, மாடா இருக்கிறது என் குலம், சங்க இருப்பது எங்களுக்கு ஒரு குலம், பிச்சை எடுக்கிறேடா நாய, சங்கரனார்க்கே எதுக்கணும், எனக்குன்னா சொல்லி இது ஒரு ஜாதி, இது உனக்கு ஒன்றுமே இல்லையே. அங்கே கூட உயர்வாக சொல்கிறான் பாரு கடவுளை, அதான் ஒரு விசேஷம். அப்போ சண்டை போகிறதுக்கும் தகுதியானவன் என்ன பண்ணுன்றாரு. அந்த கதையை நிறுவலையாடல இங்கே ஞாபகம் வச்சுங்க. கொடுத்தும் கொழல் வேண்டும் பகை. யார்கிட்ட? மானா அந்த சிறந்த மனிதர்கிட்ட என்ன பண்ணோம்? சண்டை போடணும். டார்கெட் வச்சு சண்டை போடணும். எனக்கு கூட சண்டை போடியான்ற நான் வந்து பேசியா, என்ன கூட என்ன பண்ணேன், சும்மா பேசு, காசா பணமா பேசு. எவன் உனக்கு அது மாதிரி வாய்ப்பு கொடுத்தான்? எந்த மாஸ்டர் அந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்ததே இல்லை. மாஸ்டர் கிட்ட போனால் என்ன பண்ணினா, வாய் கட்டி வாய்ப்பத்தி கை கட்டி நின்னுக்கணும், அவ்வளவுதான்.
அப்படியோ குரு என்ன சொன்னாலும் என்ன பண்ணான்? அவசர அவசரமாக சிவதான ஒரு குரூப்பில் சேர்த்தானுங்க, திடீர்னு ஏற்றுட்டானுங்க. சேர்த்தானுங்க, சேர்த்த வேகத்தில் ஏற்றுட்டானுங்க. என்னத்துக்கு தான் தெரியல. கஸ்தூரி அக்கா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் குரு உங்களை கூட பேசணுன்றாரு, என் குருவில் குரூப்பில் சேர்க்குறாரா? சரிங்க, என்ன சேர்த்தாங்க. ஒன்றும் போடல, ஒரு thirumanthiram மும் ஒரு திருவாசகமும் தான் போட்டேன், வேறு ஒன்றுமே பண்ணல. நான் ஒரு 2 பூ போட்டு வணக்கம் பண்ணேன் ஃபஸ்ட் நாள். அடுத்த போஸ்டிங்கு ஒரு thirumanthiram ஒரு திருவாசகம், அவ்வளோவே தான் ஏற்றுட்டாங்க. திருவாசகம் குடிக்காத ஒரு நாயங்களாங்கிறானுங்க உங்களுக்கு. சிவேதா அந்த குரூப்புக்கு பேர். ஏன் இதை நான் பதிவு செய்யறேன்னா, நடந்த சம்பவம் வலிக்குது உள்ளோ. பகை கொள்ள மாட்டேன்றான். என்ன மாதிரி ஆளை கூட அவன் பகை கொண்டான்னா அவளாம் தெளிந்து விடலாம். கொடுத்தும் கொழல் வேண்டும் பகை சொல்லி வச்சுக்கலாம். பாராட்டுறா மானாத பகை. நல்ல படித்தவன் இடத்துல, நல்ல பண்பாளன் கிட்ட, நல்ல பேச்சாளன் கிட்ட, நல்ல அறிவாளி கிட்ட என்ன பண்ணு, பகை கொள். என்ன பண்ணுவான் அவன்? ஏன்னா நல்லவன் கிட்ட என்ன இருக்கும்? அன்பு இருக்கும், கருணை இருக்கும். என் கோலும் தடியும் என்ன பண்ணுமா உன்னை தேற்றும். ஆட்டுலேருந்து மந்தை விலகி போச்சுன்னா என்ன பண்ணும்? அது தட்டி என்ன பண்ணுவான் அந்த மாட்டுக்காரன்? உள்ள சேர்த்து வைப்பான். அதனால் என்ன பண்ணுவான்? நானை கூட பகை கொள்ளணும். இறைவன் கொடுத்து கூட நீ பகை கொள். யாரை கூட நான் சொல்கிறேன், என்ன கூட நான் கடவுளை கூட சண்டை போடுறான். கேள்றான் அந்த புறம்போக்கு, ஏன்டா என்னை இப்படி பச்சை கேளு, ஏண்டா சாமி என்னை படைச்சே, நீ படைக்கையிலே என்ன நினைச்ச கேட்டுக்கிறீங்களா? ஆண்டவன் முகத்தை பார்க்கணும், நான் அவனிடம் ஒன்னே ஒன்று கேட்கணும். என்னவா ஏண்டா சாமி எப்படா கேட்டீங்களா நீங்கள் அந்த பாட்டு கேட்டு போயிருந்தா? ஏன் படிச்சான், ஏங்க படிச்சான்? பதில் சொன்னான் அந்தாலே, சந்தோஷமா இருக்குது படிச்சேன்டா புறம்போக்கு, நீயா திரிஞ்சு தறி கட்டி போய் திரிஞ்சுன்னுக்கிற, நான் உன்னை எவ்வளோ சந்தோஷமா இருக்குது, காற்று மண் கடல் எல்லாத்தையும் படிச்சு விட்டு உன்னை படித்தேன், எல்லாத்தையும் கெடுத்து குடிச்சவராக்கி நிற்கிறியாடா புறம்போக்கு. கேட்க மாட்டான். நான் உன்னை சந்தோஷமா இருறேன்னா துக்கத்துக்கு வைத்து என்னங்கிறீ, என்னடா பண்ணுறது? இல்லை நீ என்னென்னவோ கண்டுபிடிச்சி அதான் சரின்னுக்கிற. இல்லை ஆப்பிள் ஃபோன் வச்சதா தான் விசேஷம் ஆகிப்போச்சு இப்போ. அதில் வர பாதி கஷ்டக்குது, யார் கட்சிதுன்னு தெரியலையே, பார்த்துக்கோங்க. குணலினானாய் சுற்றும் பலவாயின் மாற்றார்க்கு இளனாம் ஏமா புடைத்து. குணமில்லாத மனிதர்களோடு நீங்கள் பழகக்கூட வேணாம். குணமில்லாதவனா கூட என்ன பண்ண வேணாம், செய்வனா. அந்த பகை கொள்வதற்கும் என்ன பண்ணோம் மச்சனம். எதிராளி சார் கத்தி இல்லாமல் இருந்தா என்ன பண்ணோம், அவனுக்கு ஒரு கத்தியை கொடுக்கணும். பரவாயில்லைங்க, நீங்கள் இந்த நூல் படிக்காதனால உங்களுக்கு இது புரியாமல் இருக்குது. நூல் படித்த அறிவில் பேசுறது என்ன இல்லை, போதுமானது இல்லை. ஞானம் என்பது என்ன இல்லை, படித்ததிலிருந்து பேசுவது அல்ல, தனக்கு தானே புரிந்து கொண்டதிலிருந்து பேசுவது. நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிற விதமே தப்பு அப்படின்னு சொல்லணும். மேலே இருந்து கீழே விழுந்தேன், கடவுள் என் கையை பிடிச்சினாரு, அப்படியே காப்பாற்றி விட்டாரு. நான் 3 நாள் மயக்கத்துலேருந்து ஹாஸ்பிட்டலில் வந்தோடனே பேனா பிடிச்சி எழுதிங்கிறாரு. என்ன நியாயமா இது? கடவுளுக்கு வேறு வேலை இல்லை.
பேனா பூச்சின்னு எழுதியிருந்தா நியாயமாங்க இது? எல்லா திட்டு பண்ண அப்படி தான் சொல்கிறான். முகமது நபி அப்படி தான் சொன்னான். எனக்கு கடவுள் அப்படியே மேலே இருந்து எழுதிங்கிறாருன்னா எழுதினேங்கிறான். அவனுங்களும் அவன் இஷ்டத்துக்கு என்ன ஆகணும், எழுதிட்டா பொம்பளைங்க அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாது இப்படியா எழுதியிருப்பான் அந்த கடவுள். அதனால சால்மான் ருஷ்டி வந்து சொல்கிறார், ஏய் சாத்தானின் கவிதைடா அது, படிக்காத, வாடி உங்க தலைக்கு 1 லட்சம்ன்றான். உடனே ஓடி போட்டான் லண்டனுக்கு. என்ன செய்யுது? தஸ்லிமா நஸ்ரின் வந்தாங்க, பொம்பளைங்களை என்ன இப்படி சொல்லி வச்சுறாங்க, அது புக்கே கிடையாது, அது புனிதமே கிடையாதுன்ட்டான். ஏண்டா ஜாதியெல்லாம் படிச்சிருப்பானா கடவுள், 4 வாரம் எல்லாரும் ஒன்றா தான்டா பார்த்துருப்பான் புறம்போக்கு. ஏன்டா இதில் இந்த சேரி தெரு அந்த பக்கம் தெரு, நாங்கள் புறம்போதே அப்படியே மேலே இருந்து இப்படி புசுவே இது பண்ணிட்டோம், நியாயமா இதெல்லாம்? போகிற எல்லாம் அங்கேருந்தாடா வந்திருப்போம் இல்லை? எல்லாருக்கும் ஒரே வழி தானே, ஆளாளுக்கு ஒரு வழியா? பிறந்த இடம் நோக்குதே பேதை நெஞ்சும், கறந்த இடம் நோக்குதே கண்ணு. நான் நம்மாலே எல்லாருக்குமே செருப்பாலச்ச மாதிரி பிறந்த இடம் நோக்குதே பேதை நெஞ்சம், கறந்த இடம் நோக்குதே கண். புரிஞ்சிருக்குமா புரிஞ்சுக்காதான்னு தெரியலையே. எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுமா அது, அசிங்கமாக இருந்து எவ்வளோ சொல்கிற விதம், பேசுகிற ஸ்டைலு புரிஞ்சுக்கணும் மட்டும்தான் என்ன பண்ணும், இது புரியணும். சாதாரணமானது, ரொம்ப எளிமையானது. குணம் இல்லாதவனு கூட போய் சண்டை போட்டு என்ன புரியணும்? ஒன்றும் இல்லை, கொடுத்தும் கொள்ளணும் சண்டை. ஆனால் குணம் இல்லாதவங்க கூட என்ன பண்ண முடியாது, பேசவோ சண்டையிடவோ கூடவோ கூடாது. செருவார்க்கு சனி சிவ இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவார் பிரியும். உன்னை கூட இருக்கிற 5 பூதமும் கூட பகைப்பட்டா உனக்கு நல்லது. உன் புலன்களோடு நீ மாறுபட்டா கூட நல்லது. நீ காட்டுவது சரியாக இல்லை. கண்ணுக்கிட்ட நீங்கள் சண்டை போடலாம், நீங்கள் காதுகிட்ட சண்டை போடலாம், உங்கள் மூக்குக்கிட்ட சண்டை போடலாம், இன்னும் விசேஷமாயிடும். பார் பார் இன்னும் நான் சிறப்பாகிறேன் எல்லாம் அவன் உன்னை பலசாலியாக மாற்றிடும். உன் புலன்களெல்லாம் நீ கவனிச்சா என்ன ஆகிடும்? கள்ள புலன் அனைத்தும் நல்ல புலன் ஆச்சு இல்லை, அது புறம்போதே நல்ல புலன், நீ தான் கள்ள புலன் ஆகி வச்சுங்கிற. அது ஏன் கள்ள புலன்? புலன் என்ன பண்ணாதான் நல்ல புலன் தான். நீ தான் அது என்ன பண்ணிட்ட? கருவிங்க எந்த எப்பவுமே தப்பு பண்ணது இல்லை. கருவியை கையாளுறவன் தான். கத்தி தப்பு கிடையாது, பயன்படுத்துகிற மாங்காய் தான் தப்பு. கத்தியை தப்பு செஞ்ச, அம்பு தப்பு செஞ்சுதா? எதுவுமே தப்பு செய்யலை. கத்தி எப்பவுமே என்ன பண்றது இல்லை, அதோட தர்மத்தில் மீறதே இல்லை. வெட்டினா என்ன பண்ணான்? வெட்டும். வெண்டைக்காயாக இருந்தாலும் சரி, வாழைக்காயாக இருந்தாலும் சரி, கருணக்கிழங்கா இருந்தாலும் சரி, கழுத்தாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, பன்னியாக இருந்தாலும் சரி, நான் பன்னியெல்லாம் வெட்ட மாட்டேன்னு சொல்லணும். அது நான் உயர்ந்த கத்தி ஜாதியில் நான் பன்னியெல்லாம் வெட்ட மாட்டேன், நல்ல கொக்கு கோழி குருவி மட்டும்தான் வெட்டுவேன் சொல்லலாம். சொல்லவே சொல்லாது. ஐயோ பன்னி மலைலாம் சாப்பிடுது, நான் அதை வெட்ட மாட்டேங்க சொல்லணும். கத்தியோட பண்பு இது. நல்ல ஞானியின் பண்புன்னா என்னவா? யார் சண்டை போட்டான்னா யாராக இருந்தால் எனக்கு என்ன, உனக்கு உண்மை வேணும், எனக்கு என்ன வேணும், உங்ககிட்ட இருக்கிற பொய்யை எடுத்துடணும், அவ்வளோதான் எனக்கு டீல், அவ்வளோதான். காசு காசு ஒன்றா முதல்ல கேட்டு வாங்கிக்க, என்ன இப்போ இருக்குது? ஹோட்டலில் சாப்பிட்டு கொடுப்போம், கடையில் வாங்கிட்டு கொடுப்போம். ஞானிக்கிட்ட போனால் மட்டும் கொடுத்துட்டு கற்றுக்கணும். ஒரு அறையை கூட இருக்கலாம். அது அவனை கூட என்ன பண்ணலாம், அன்பே சிவத்தில் அவனை அடிச்சிடுவான். ஒரு நேரம் பார்த்து அடிப்பார், உன் கோவம் அப்படி, என் கோவம் இப்படி.
அவன் ஒன்று இதான சாங்குன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவான். ஆமாம் செக்குக்குது அதில், அட பாவி இந்த மாதிரி பண்ணிட்டு திரும்பி ஓடி போய் எடுத்துன்னு வருவான். அது நல்ல விஷயங்களெல்லாம் நீங்கள் அதை செய்யணும். செருவார்க்கு செனிகவே இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவார் பெரிய. அஞ்சும் பகையாக பெற்றால் கூட என்னவாயிடுமா? இன்பம் என்ன ஆயிடுமா? செறிவாக கிடைத்துவிடும், மாறாது. கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாதொலி. கல்லான் கல்லான் அப்படின்னும் போது 100க்கு 99.9 பேர் கல்லாதவர்கள் தான். பிஏ படித்தவங்க, எம்ஏ படித்தவங்க, டிகிரி படித்தவங்க, காஸ்ட்லி கம்பெனியில் வேலைக்கு போகிறவங்க, காசு நிறைய சம்பாதிக்கிறவங்க, எல்லாத்துக்கும் வேலைக்காரங்க வச்சுக்கிறவங்கலாம் படிச்சவங்களானா இல்லை. கல்லாத எளியோரின் உள்ளம் ஒரு ஆலயமோ பாட்டு ஒன்று எழுதியிருப்பான். கல்லாத எளியோரின்னா கிடையாது, அது உள்ளம் ஆலயம் இல்லை. அப்போ கல்லாத எளியோரின் ஆலயம் இல்லைன்னா அப்போ கற்றவன் மட்டும் மனசு மட்டும்தான் ஆலயம்னா அப்போ அவன் என்ன கற்று வச்சுன்னு இருப்பான்? கடவுள் தெரிஞ்சு வச்சுன்னுக்கிறான். கடவுள் புரிந்து கொண்டவனுக்கு பேர் தான் கற்றவன். மற்றவங்க யாருக்கும் என்ன பேர் கிடையாது? கற்றவன் கிடையாது. நீங்கள் போட்டுன்னு நீங்கள் குழப்பின்னு கூடாது. கல்லாதவர்னா அப்போ நீங்கள் கல்லாதவர் தான். கற்றுக்கொண்டு கொண்டு மாணவர்கள் நீங்கள். இறைவனை கற்றுக்கொள்ளும் போது நீங்கள் யாரு? மாணவர்கள். கற்றுக்கொண்டால் கற்றவர்கள். கற்றோருக்கு எங்கெல்லாம் சிறப்பு? நீங்கள் நினச்சிக்காதீங்க ஏதோ ஒன்று ஃபஸ்ட்டுதுன்னு கிடையாது. கடவுளை புரிஞ்சுன்னு உங்களுக்கு என்ன தான் சென்ற இடம்லாம் சிறப்பு தான். அதான் அதுக்கு அர்த்தம். நீங்கள் பாட்டுன்னு ஆஹா அப்போ கசடரை கற்க முடியும்னா ஆமாம், கடவுள் இப்படி தான் இருக்குதுன்னு தெளிவாக கசடரை கற்றுக்க முடியும். பிஏ எம்ஏலாம் முடிவுக்கு வர முடியாது. பரம் முடிஞ்சிடாது இல்லை. நீ பிஇ படிச்சுக்கிற 40 பேர் அப்படி போயிடு, 20 பேர் இப்படி வா, நீ எம்இ படின்னுவான். கேட்டால் நாங்கள் 100% 90% என்ன பண்ணோம், பிளேஸ்மெண்ட் கொடுத்துட்டு வந்துடுவோம். கொஞ்சம் நல்லா படிக்கிற பசங்களை என்ன பண்ணுவோம், பிரெயின் வாஷ் பண்ணி நீ எம்இ படி, அப்போ தான் உனக்கு இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக வேலை கிடைக்கும், இன்னும் 2 வருஷம் கோர்ஸை படி. அவனுக்கு கொஞ்சம் பேருக்கு வேலை, அப்போ நான் வேலை இல்லாமல் ஆகிடுவானா, நீ எல்லாம் கம்மியாக மார்க் வாங்கிட்டு உனக்கு வேலை கிடையாது. இது 5 ரூபா 6 ரூபாய் 7 ரூபாய் 8 ரூபாய் 10 ரூபாய் வேலைக்கு வாங்கி கொடுத்தா 100% பிளேஸ்மெண்ட் இப்போ எங்களுக்கு எங்கள் காலேஜில். கற்றுக்கிறீங்களா? இது கட்டுறது கிடையாது, அது கட்டுறது கிடையாது. கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது ஏன் அது கற்றுக்குனா உலகம் அளவும் ஒன்று தான். அப்போ நீ என்ன அர்த்தம்னா அந்த அக்கா இன்னும் நான் கற்றுக்காமங்கிறேன்னு சொல்ல வந்தாங்க. என்ன சொல்கிறாங்க? நான் கற்றவில்லை, கல்லாத எளியோர்களின் இல்லை உள்ளம் அலையில்லை சொல்கிற. கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லா. இந்த நான் கற்றுக்கலன்னு ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்கலன்னா அவனை கூட சண்டை போடலாமா? சண்டை போடணுன்னா நான் கற்றுக்காம இருக்கிறேன், இவர் கற்றுங்கிறாரு, இவரை கூட நம்ம சண்டை போடுறோம்னு புரிஞ்சிச்சேன்னா எப்படி சண்டை போடலாம்? கற்றுக்கிறதுக்காக போட்டுனுக்கலாம். தெரிஞ்ச மாதிரி சண்டை போடணுங்க. நம்ம ஏதோ ஒரு விளக்கம் கொடுத்தா அவருக்கு தெரிஞ்ச மாதிரி யாரு அங்கே அழகாக சொல்லணும் வந்துக்கிறான். அந்த பூவாய் புள்ள அப்படிலாம் சொல்லி வரும்போது கல்லாய் மனிதராய்ன்னு சொல்லி வச்சுக்கிறான். ஏன் அப்படின்னு கேட்டால் அடுத்தது பூதமாய் தெய்வமாய் அசுரராய் அப்படின்றான். அந்த மனுஷன் கற்றுக்காததுனால என்ன ஆகிறான்? பூதமா அரக்கரா தேவரா மாறுறான்னு சொல்ல வரான். எப்போ தெரியும்? கல்வின்னா என்னன்னு தெரிஞ்சால் தான் தெரியும். இப்போ அவங்கள கூட சண்டை போட்டுக்கலாமா?
அவர் கற்றுனுக்கிறாரு, நினப்பில் இருக்கிறாரு. படித்தவர்கள் எல்லாம் என்ன இல்லை, படித்தவர்கள் அல்ல. பார்த்தவர்கள் எல்லாம் பார்த்தவர்கள் அல்ல. அதனால் நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா, கற்றுக்கொண்டீர்கள் அப்படின்னா யாரை தான் இருந்திருக்கணும்? அது கடவுள். அந்த மாதிரி இல்லாதவனை, கடவுள் தெரிஞ்சுக்காதவன் தான் கல்லான். கல்லான் கிட்டலாம் நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா, ஆனால் ஒரு நல்ல மனிதன் பகை கொண்டீங்கன்னா என்ன செய்வான்? அவங்க பகையை சிறப்புற செய்து விடுவான். சண்டை போடுறதும் நல்லது தான், ஆனால் யாரை கூட போடுறது பொறுத்து தான். என்ன சொல்கிறது? சண்டை போடுறது நல்லது, ஆனால் யாரை கூட போடுறீங்க?